எங்கள் வீட்டில் இதான் கடைசி கார்த்திகை தீபம். பாருங்க, விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. வாங்க நம்ம ஒன்றா பார்த்துட்டு போவோம். இது எங்கள் அம்மா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆ நாலுலேருந்து எங்கள் அம்மா வித விதமாக சமைக்க போகிறாங்க. இதுவும் எங்கள் அம்மா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எத்த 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 பாருங்க. ஆ பாருங்க, குப்பை டஸ்ட்பின்ல விளக்கு. இங்கே வேற எங்கே வச்சிருக்கேன் காமிச்சிட்டேன்.
பாத்ரூம்ல பாத்ரூம்ல விளக்கு சொன்னியா?
இங்கே பாருங்க, முருகர், நம்ம வீட்டு முருகர்.
இன்னைக்கு கடைசி நாள் கார்த்திகை தீபம். இன்னைக்கு தான் என்னால் கோலம் போட முடிஞ்சிச்சு. கார்த்திகை தீபமும் கடைசி, கார்த்திகையும் கடைசி இன்னைக்கு. நாளைக்கு மார்கழி. நான் கோலம் போட்டேன், என் பொண்ணு கலர் கொடுத்தா, கலர்லாம் கலைஞ்சிடுச்சு. நாளையிலேருந்து மார்கழி ஒன்று. நம்ம காலையில் எழுந்து கோலம் போடுறதுக்கு ரெடி ஆகிடணும். இந்த கோலம் எப்படி இருக்குது பாருங்க. விளக்கு காற்றுல அணைஞ்சு அணைஞ்சு போகுது. குழா வண்ட விளக்கு வச்சாச்சு. விநாயகருக்கு பூஜை பண்ணியாச்சு. கார்த்திகை தீபத்தின் கடைசி நாளை நம்ம வீட்டு பூஜை. சந்தியோட பாத்ரூம் இது, அதுலேயும் விளக்கு வச்சாச்சு. கிச்சனில் இன்னைக்கு சிம்பிளான பூஜை தான். நம்மளோட பூஜை ரூமில் சிம்பிளாக விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. சிம்பிளாக பூஜை பண்ணியாச்சு. ரெண்டு மூணு நாளாக துளசியே கிடைக்கல, ஐயப்பனுக்கு துளசி போடவே இல்லை. கார்த்திகை தீபம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நாளையிலேருந்து மார்கழி, மார்கழியை welcome பண்ணி நாளைக்கு கலர் கோலம் போட்டு welcome பண்ணணும். பாய்.
உங்கள் வீட்டில் ஏன் விளக்கேற்றலை? உங்கள் வீட்டில் ஏன் விளக்கேற்றலை?
நாங்க நேற்றுக்கே விளக்கு ஏற்றிட்டோங்க.
அதனால
ஓ, அஞ்சு.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பிளேயிங் மூடில் இருக்கிறாங்க, விளக்கேற்றல.
ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நாங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், விளக்குலாம் ஏற்ற மாட்டோம்.
காலைல கறி.
ஒன்லி கேம் தான்.
சாப்பிட கூட மாட்டோம்.
மதியானம் கறியெல்லாம் சாப்பிட்டதுனால இன்னைக்கு எதுவும் விளக்கேத்தாம
நாங்கள் இப்படி வருவோம்.
கறிலாம் சாப்பிட்டதுனால இன்னைக்கு நாங்கள் விளக்கேற்றல.
டயர்ட் ஆயிட்டாங்க.
போடு.
விளக்கேத்தாம கேம் விளையாண்டுக்கிறாங்க.
நாளைக்கு மார்கழி ஒன்று, நாளையிலேருந்து ஆரம்பிப்போம்.
நாலுலேருந்து விளக்கேற்றி ஆரம்பிப்போம் காலையில்.
நாளையிலேருந்து நாங்கள் விளக்கேற்றுவோம்.
ரெண்டு காய மலையில் போட்டீங்களா? ஆறு.
ஏற்றி வைக்கிறான் பாருங்க. எங்கள் சஞ்சய் குட் பை, எல்லா வேலையும் செய்வான்.
ம்
அந்த வேலை கரைஞ்சி போச்சு பாருப்ப, உன் காலாண்ட பாரு.
எந்த அளவுக்கு
ஆனால் கொஞ்சம் பயம் ஜாஸ்தி. ஏற்று உள்ளே போயிருக்கு பாரு, எடு.
தெரியல மேன்.
அருணி ஏற்றி வச்சாலேடா, ஏற்றாம விட்டு போயிட்டாலோ.
ஏத்தாந்திருக்கு தெரித நான் திரிய மட்டும் சரி பண்ணுமா?
அவ்வளோதான், ஏற்று அதில்.
பாத்தி ஏற்றும் போது கொஞ்சம் பாத்தி ஏற்றணும். ஓகே,
நீ இல்லைனாலே எல்லாத்துக்கும் பயப்படுவ. சஞ்சய்க்கு பயம் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
அதுவும் கரெக்டு தான். ஓகே,
இந்த வேலை கஞ்சி போச்சு. சஞ்சய் ஏற்றினே இருக்க வேண்டியதான் இன்னைக்கு ஃபுல்லாக.
அந்த அளவுக்கு அணைஞ்சு போச்சு. என்ன கண்டுபிடிச்சி.
ஏற்றுங்க ஏற்றுங்க.